தமிழ் அம்மா தன்னுடைய குற்றங்களுக்கான தண்டனையை ஏற்று அனுபவிக்க முற்படும்போது ஆதிரா கேஸ் வாபஸ் வாங்கி விட்டாள். தமிழிடம் இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் என்று திருக்குறளை மேற்கோள் காட்டி விடு தமிழ் இப்போ எல்லாம் சரியாகி போச்சு. அவங்களுக்கு மன்னிக்கறதை விட பெரிய தண்டனை இல்லை. எனக்காக அவங்களை மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷன் அலைய விடாதே ப்ளீஸ் என்று கெஞ்சியவளிடம் சரியென்று ஒப்புக் கொண்டாலும் அம்மாவிடம் பேசுவதை தவிர்த்து வந்தான். தமிழ் அப்பா அம்மாவை ஏற்றுக் கொள்ளாவிட்டாலும் ஒரே வீட்டில் தனித்தனியே வாழ ஆதிராவின் வற்புறுத்தலால் ஒப்புக் கொண்டார். தமிழ் அம்மா யாரிடமும் பேசாமல் தன்னுடைய அறையே கதி என்று இருந்தாள். ஆதிரா திதியுடன் போய் பார்த்து வருவாள். தமிழ் ஆதிராவுக்கு திரும்ப கொடுத்த ரெஸ்டாரண்ட், எக்ஸ்போர்ட் கம்பெனிகளை ஆதிரா திரும்ப வாங்கிக் கொள்ள மறுத்துவிட்டாள். ஆதிரா தமிழ் என்னால அங்கிருந்து கம்பெனி நிர்வாகம் செய்ய முடியாது. நீயே பார்த்துக்கோ. தமிழ் ஆதிரா இதெல்லாம் உன்னோட உழைப்பு. சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருந்த எனக்கு குடுத்தேனா உனக்கு பெருந்தன்மையாக இருக்கலாம். ஆனா எனக்கு கூசுது. ஆதிரா போதும் ரொம்ப பேசாதே. என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். கூசுது கீசுதுன்னு பேசிட்டு இருக்கே. தமிழ் அது என்னோட பிரச்சனை இல்லை. உன்னோடதை உன்கிட்ட கொடுத்துடறேன். ஆதிரா அப்போ ஒன்னு பண்ணலாம். மீனுவை ஷேர் ஹோல்டரா சேர்த்துக்கறேன். அவன் எல்லாத்தையும் பார்த்துக்கட்டும். தமிழ் இதைப்பத்தி நான் அவகிட்ட கேட்டுட்டு சொல்லறேன். அவர்களுக்குள் இணக்கமான சூழ்நிலை வந்து மீனு பொறுப்புகளை ஏற்றுக் கொண்டாள். தமிழ் மாமா பண்ணையார் அவருடைய மனைவியுடன் அடிக்கடி ஆதிராவை வந்து பார்த்து செல்வார். அவருக்கும் தன்னுடைய தங்கை மேல் வெறுப்பு அதிகமாக இருந்ததால் தமிழ் அம்மாவுடன் ஆன தொடர்பை நிறுத்தியிருந்தார். ராஜசேகர் தன்னுடைய திருமணத்திற்கு இந்தியா வந்து விட வீட்டில் சொந்தங்கள் எல்லாம் சேர்ந்து சந்தோஷமாக சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர். ஆதிராவின் வற்புறுத்தலால் அனைவரும் ஆதியின் வீட்டிலேயே தங்கியிருந்தனர். எழில் மெல்லினா தங்கள் பெரிய மகன் குடும்பத்துடன் திருமணத்திற்கு வந்து இருக்க ஆதி தன்னுடைய அண்ணனிடம் மனம் விட்டு நிறைய பேசினான். மியாமியில் இருக்கும் எல்லா தொழில்களையும் அவனிடம் ஒப்படைத்தான். ஆதிரா மெல்லினாவிடம் அம்மா எங்களோட தங்கிடுங்களேன். மெல்லினா ஆசையா தான் இருக்கு. ஆனா பெரியவனோட குழந்தை ஆட்டிசம் குழந்தையா இருக்கறதால நான் அடிக்கடி அவனோட நேரத்தை செலவு செய்வேன். குழந்தை நான் ரொம்ப நாள் போகலைனா ஏங்கி போயிடுவான். அதுவும் இல்லாம மாமியார் இன்னும் ஹாஸ்பிடல்ல தான் இருக்காங்க. அவங்களை பார்க்கணும் தானே. ஆதிரா திதி உங்க பேத்தி இல்லையா? நானும் தனியா இருக்கணும் போர் அடிக்கும்.
மெல்லினா டேய் உளறாதே. அவளும் தான் எனக்கு முக்கியம். இங்கே கொஞ்ச நாள் இருக்கேன் அங்கே கொஞ்ச நாள் இருக்கேன். ஆதிரா ம் என்றவளை மெல்லினா தன்னுடைய மடியில் சாய்த்துக் கொண்டாள். உடம்பு என்ன பண்ணுது? ஆதிரா நல்லாத்தான் இருக்கேன். மெல்லினா ஆதி சொன்னான் நான் மறுபடியும் பாட்டியாக போறேன்னு. ஆதிரா ம். கொஞ்ச நாள் என்னோட இருக்கீங்களா? அவர் இப்பவெல்லாம் என்னை கண்டுக்கறதே இல்லை. தூரத்தில் ஆதி வருவதை பார்த்துக் கொண்டே கேட்டாள். மெல்லினா சிரித்து அதுதான் பிரச்சனையா? சரி உன்னோட இருக்கேன் போதுமா? சிரிடா. ஆதிரா நீங்க என்னோட இல்லேனா? உங்களை பத்தி தப்பு தப்பா உங்க பேரன்கிட்ட சொல்லி கொடுத்துடுவேன். மெல்லினா நீ செய்வியே குறும்புக்காரி. நான் உன்னோடவே இருக்கேன். ஆதி என்ன மாமியாரும் மருமகளும் ரொம்ப ஆழமா ஆலோசனை செய்துட்டு இருக்கீங்க போல இருக்கு. மெல்லினா என்னோட மருமகளுக்கு என்னோடவே இருக்கணுமாம். தனியா இருக்க போர் அடிக்குதாம். ஆதி ஆரம்பிச்சிட்டீங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து என்னவெல்லாம் கலாட்டா பண்ண போறீங்களோ என்று நிறுத்தி நீங்க இங்கே இருந்தா பாட்டியை யார் பார்த்துக்குவாங்க? ஆதிரா அம்மாவை எதுக்கு ஏதேதோ சொல்லி அங்கே அனுப்ப பார்க்கறீங்க? ஆதி இல்லடா அவங்க அங்கே இருக்க வேண்டிய தேவை இருக்கு இல்ல. கோபப்படாதே. உங்க அம்மாவை கொஞ்ச நாள் இருக்க சொல்லலாம். ஆதிரா உங்க பையன் எப்பவுமே இப்படித்தானா? எப்படி சமாளிக்க போறேன்? அவங்களுக்கு கல்யாணம் செய்து வச்சு உடனே நீங்கள் பிரிச்சு வச்சிடுவீங்களா? ஆதி சாரி சாரி நான் உன்னோடவே இருக்கேன். கொஞ்ச நாள் ஆபீஸ் போகாம வீட்டில் இருந்தே ஆபீஸ் வேலையை பார்த்துக்கறேன். ஆதிரா அம்மா அவரை அடிச்சிட போறேன். அவர் ஆபீஸ் போனாலே வீட்டுக்கு வந்து நடு ராத்திரி வரைக்கும் ஃபைல் பார்த்துட்டு படுத்து தூங்கி எழுந்து காலையில் போயிடறார். என்கிட்ட சரியாவே பேசுறது இல்லை. என்னோட பேச ஆள் இல்லாம போரடிக்குதுன்னு தான் உங்களை இருக்க சொல்லறேன். அவர் வீட்டில் இருந்தாலும் என்னை கண்டுக்க மாட்டார். நான் அவரோட இருக்க மாட்டேன். இல்லேனா என்னையும் உங்களோட கூட்டிட்டு போயிடுங்க. இல்லேனா பண்ணையார் அப்பா வீட்டில் இருந்துக்கறேன். ஆதி உனக்கு பேச்சு துணைக்கு ஆள் வேணும் அவ்வளவுதானே? நான் ஏற்பாடு பண்ணறேன். ஆதிரா அடுத்தவர்கள் யாரும் வேண்டாம். நான் மெல்லினா அம்மா கூட போறேன். ஆதி செல்லம் இல்ல பட்டுக்குட்டி இல்ல. நான் ஆபீஸ் போகலை உன்னோட பேசிட்டு இருக்கேன். வெளியே போகலாம். பார்க், பீச், சினிமா, ஷாப்பிங் எல்லாம் போகலாம். ஆதிரா நிஜமாவா? ஆதி உன்கிட்ட பொய் சொல்லுவேனா? ஆதிரா அப்போ சரி என்று மெல்லினாவை பார்த்து கண்ணடித்தாள். மெல்லினா புருஷனோடவே இருக்கணும்னு எப்படி டிராமா பண்ணிட்டா குறும்புக்காரி என்று சொன்னாள். ஆதி பிடிவாதக்காரி என்றான். ஆதி அவளை பார்த்து காலையில கொஞ்சம் சீக்கிரமா எழுந்துக்கோ. நாம வெளியே போயிட்டு வரலாம். ஆதிரா எங்கே போறோம்? ஆதி அது சஸ்பென்ஸ்.
ஆதிரா சொல்லுங்க ப்ளீஸ். ஷாப்பிங் போக போறோமா? நான் கூட நினைச்சேன் அம்மா கல்யாணத்துக்கு நல்ல கிப்ட் வாங்கணும்னு. ஆதி அப்போ அதுக்கும் போகலாம். ஆதிரா அந்த சஸ்பென்ஸ் என்ன சொல்லுங்க. ஆதி நாளைக்கு காலையில தெரிஞ்சுக்கோ. இப்போ அம்மா கூட படுத்து தூங்கு. மறுநாள் காலையில் ஆதிராவை எழுப்ப அவள் ஓடிச் சென்று வாந்தி எடுத்தாள். அவளை ஆசுவாசப்படுத்திவிட்டு அவளை குளிக்க சொல்லி புடவை கட்டி இடுப்பு வரை நீண்டு இருந்த கூந்தலை பின்னி விட்டு பூ வைத்து அவளை சாப்பிட வைத்து எதுக்கு இத்தனை கலாட்டா பண்ணறீங்க, எனக்கு தூக்கம் வருது என்று கண் மூடியவளை ஆதி. செல்லக்குட்டி தூங்கிடாதே பேபி, ஒரு அரை மணி நேரம் மட்டும் எனக்கு டைம் கொடு என்றவனை நிமிர்ந்து பார்த்தாள். அவன் வேட்டி சட்டை போட்டு அவள் கண்ணுக்கு கவர்ச்சியாக நின்றான். ஆதிரா மாமா என்ன மாமா இப்படி அழகா இருக்கே? ஷாப்பிங் போக எதுக்கு இத்தனை அலங்காரம்? நான் பல்லு கூட விளக்காம போவேன். ஆதி ஷாப்பிங் இல்லடி என்னோட தங்கமே, கோயிலுக்கு போறோம். ஆதிரா ஓகே, ஆனா எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரணும், இல்லேனா வரமாட்டேன். ஆதி ரெண்டு வாங்கி தரேன். உடனே மெல்லினா விளையாட்டு போதும் வாங்க போகலாம். கோயிலில் சொந்தங்கள் எல்லாம் கூடி நின்று இவர்களுக்காக காத்திருக்க ஆதிரா காரில் இருந்து இறங்கியவள் முகத்தை தூக்கி கொண்டு வந்து நின்றாள். ஆதி அவள் அருகே வந்து என்ன செல்லம் கோவமா இருக்கே? ஆதிரா அழுவது போல முகத்தை வைத்துக்கொண்டே ஐஸ்கிரீம் ஏன் வாங்கி தரலை? ஆதி சாரி ஏதோ டென்ஷன்ல மறந்துட்டேன். நான் தான் போகும்போது கண்டிப்பா வாங்கி தரேன். ஆதிரா வரும்போதே வாங்கி தரல, போகும்போது வாங்கி தருவீர்களா? ஆதி சரி வா, ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வந்துட்டு கோயிலுக்கு போகலாம். நரேஷ் இவர்களை காணவில்லை என்று கோயிலுக்கு வெளியே வர இவர்கள் நின்று கொண்டிருக்க மாப்பிள்ளை பொண்ணு மட்டும்தான் லேட்டா, சீக்கிரம் வாங்க. ஆதிரா நரேஷ் மாமா என்ன சொல்லுறீங்க, யாரு பொண்ணு யாரு மாப்பிள்ளை? நரேஷ் அதுவே தெரியாதா, கிழிஞ்சது போ, டயமாகுது வாடா சீக்கிரம். ஆதி ஆதிராவை கையில் தூக்கி கொண்டான். நரேஷிடம் டேய் ஒரு ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கிட்டு வாடா. நரேஷ் இது வேறயா, இதோ வந்துடறேன் என்று கடை தேடி விரைந்தான். ஆதிரா எதுக்கு மாமா என்னை தூக்கிட்டு போறீங்க? ஆதி உன்னால நடக்க முடியாதுன்னு தான் என்று சொல்லிக்கொண்டே கோயிலுக்குள் நுழைந்தான். ஆதிரா நான் எப்போ சொன்னேன்? ஐயோ இறக்கி விடுங்க, இங்கே நிறைய பேர் இருக்காங்க, தப்பா நினைப்பாங்க. ஆதி முடியாது, அமைதியா வா. ஆதிரா மௌனி திதி கூட இருக்கா. நந்து மீனு என்னை கிண்டல் பண்ண போறாங்க என்று சொல்லி அவள் முகத்தை அவன் மார்பில் புதைத்து கொண்டாள். நந்து போதும் உங்க லவ் உலகத்துக்கே தெரியுது, இறக்கி விடுங்க என்றான் வயிற்றெரிச்சலுடன்.
ஆதிரா மாமா அப்படியே என்னை எங்காவது மறைவா கூட்டிட்டு போய் இறக்கி விட்டுடுங்க. நான் அப்படியே பின் பக்கமா வந்துடறேன். எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. ஆதி அவளை இறக்கி நிற்க வைத்தான். ஆதிரா எல்லோருடைய பார்வையும் தன் மேலே இருப்பதை உணர்ந்து ஆதியின் முதுகில் மறைந்து கொண்டாள். புரோகிதர் அம்மா கல்யாண பொண்ணே வெட்கப்படாம இங்கே வந்து உட்காரு என்றதும் விழித்தாள். ஆதி அவளை அமர வைத்து அவள் அருகே அவன் அமர்ந்து புரோகிதர் சொல்லும் மந்திரங்களை உச்சரித்து கொண்டிருந்தான். நரேஷ் அவள் அருகே வந்து ஐஸ்கிரீம் கொடுத்தான். ஆதிரா தட்டி விட்டாள். நரேஷ் ஏன் இந்த ஃப்ளேவர் பிடிக்காதா? வேற வாங்கிட்டு வரட்டுமா? ஆதிரா சும்மா இருங்க, என்னை கூச்சப்பட வைக்காதீங்க. எல்லோரும் என்னையே பார்க்கிறார்கள். நரேஷ் ஆமாம், கல்யாண பொண்ணையும் மாப்பிள்ளையையும் தான் எல்லோரும் பார்ப்பாங்க. இது என்ன அதிசயம்? ஆதிரா உங்க ஃப்ரெண்ட் என்கிட்ட சொல்லவே இல்லை. என்னை சும்மா கூட்டிட்டு வருவது போல கூட்டிட்டு வந்துட்டார். எனக்கு தெரியாது. நரேஷ் சரி, இப்போ இந்த ஐஸ்கிரீமை என்ன பண்ணுவது? ஆதிரா உங்களை வச்சுட்டு சித்ரா ரொம்ப கஷ்டப்படுவா போல் இருக்கு. டிவோர்ஸ் பண்ண சொல்லறேன். நரேஷ் இல்லை இல்லை, உனக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் யாருக்கும் தெரியாம யாரும் இல்லாதப்போ வாங்கித்தரேன். ஓகே? புரோகிதர் கல்யாண பொண்ணே இங்கே பாருமா, மாப்பிள்ளை கூட சேர்ந்து சொல்லு. மந்திரம் சொல்ல ஆதி ஆதிரா கழுத்தில் தாலி கட்டினான். ஆதிரா கண்ணில் ஆனந்த கண்ணீர் வடிந்தது. ஆதி அவள் கண்ணீரை துடைத்து இனி உன்னோட கண்ணில் கண்ணீரே வரக்கூடாது என்றான். யாரும் இல்லாமல் அனாதையாக ஆண்மகனைப் போல சுற்றிய தன்னை ஒரு பெண்ணென உணர்த்தி என்னை சுற்றி இத்தனை உறவுகளை குவித்து இன்று எனக்காக மட்டும் வாழ சூழ்கொண்டு என்னவொரு மிடுக்காக கம்பீரமாக தன்மேல் அக்கறையாக அரவணைத்து என்னோட நிற்கும் இவன் என்னவன் என்ற கர்வத்துடன் அவள் அவனுடைய கைகளை கோர்த்து கொண்டாள். அவன் அவள் கைகளை இறுக்கிக் கொண்டான். திதி தான் முதலில் தாவினாள். ஆதி அவளை கைகளில் ஏந்தி கொண்டான். அவளுடைய மகிழ்ச்சியை உணர்ந்து அவளை அணைத்து கொண்டான். அங்கு குழுமி இருந்த அனைவரும் வாழ்த்தினர். மௌனி ஆதிராவை அணைத்து கொண்டாள். மறுநாள் மௌனி ராஜசேகர் திருமணம் இதேபோல எளிமையாக நடந்தது. ராஜசேகர் அவருடைய நண்பர்களுடன் நின்று கொண்டு தன்னுடைய மகளான ஆதிராவை அறிமுகம் செய்து கொண்டிருக்க அதில் அவர் நண்பன் ஒருவருடைய மனைவியை பார்த்ததும் அதிர்ந்தாள். பிரேமா தலை கவிழ்ந்து நின்றாள். ஆதிரா அவளை தர தரவென்று இழுத்து சென்றாள். என்ன மச்சான் இது? பிரேமா பேராசைக்கு கிடைச்ச பரிசு. ஆதிரா ஏ லூசு மாதிரி உளறாதே. உன்னை கட்டிக்கிட்டவனுக்கு உங்க அப்பா வயசு. டிவோர்ஸ் பண்ணிட்டு வேற நல்ல ஆளா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ.
பிரேமா மச்சான் ஏதும் உளறாதே. அந்த கிழம் காதில் விழுந்தா இன்னைக்கு ராத்திரி என்னை கொடுமைப்படுத்திடுவான். விடு என்னோட தலையெழுத்து. நான் இப்படியே இருந்துட்டு போறேன். ஆனா பணம் காசுக்கு குறையில்லை. வீடு, கார், நகை, நட்டு இது போல நானும் ஒரு காட்சி பொருள். அவனோட ஆசைக்கு இணங்கி நடக்கும் ஒரு வளர்ப்பு நாய். மீனு எங்கிருந்தோ வந்தவள் உனக்கெல்லாம் நல்லா வேணும். கார்த்திக் மனசை நோகடிச்சேயில்ல. அவன் உனக்கு முன்னாடி ஆலமரம் போல பெருசா கம்பீரமா நிற்பான். நீ அவன் முன் நிழலுக்கு கூட நிற்க முடியாது. ஆதிரா மீனு ஏன் கடுமையா பேசுற? நந்து வந்தான். ஹாய் மச்சான் எப்படி இருக்கே என்று பிரேமாவிடம் கேட்டான். பிரேமா சிவந்த கண்களுடன் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? நந்து எனக்கென்ன இந்த ரெண்டு பொண்ணுங்களும் பண்ணும் டார்ச்சரோட ஜாலியா இருக்கேன். பிரேமா எதுவோ கேட்க வாய் திறந்து பிறகு மூடிக்கொண்டாள். பின்னால் வந்து நின்ற அவள் கணவன். என்ன பேபி உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசி முடிச்சிட்டியா போலாமா என்றதும் பிரேமா நான் கிளம்புறேன் என்று அவனுடன் கிளம்பினாள். மீனு பேபியாம் பேபி. யோவ் நிஜமாவே அவ உனக்கு பேபி தாண்டா என்று பின்னால் கத்தினாள். பிரேமாவின் கையை அழுத்தி பிடித்தவன் தன்னுடைய நகத்தால் அவள் கையில் அழுத்த ரத்தம் வர பல்லை கடித்து கொண்டு அவனுடன் நடந்தாள். திருமணத்திற்கு வந்தவர்கள் எல்லாம் கிளம்ப நண்பர்கள் மட்டும் இருந்தனர். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.